தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மூர்த்தி பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தி மதுரை கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். மூன்றாவது முறையாக தமிழக சட்டசபைக்கு சென்றுள்ளார். பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக உள்ளார். இவர் சாதி ரீதியாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. சமீபத்தில் தன்னுடைய சமூகத்தின் சாதி பெருமையை பேசும் விதமாக ஆண்ட பரம்பரை என்று பேசினார். அதாவது கிழக்கு தொகுதி அது தனி தொகுதி கிடையாது, பொது தொகுதி. அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்களுடைய வாக்குகளை மட்டும் மூர்த்தி பெற்று வெற்றி பெறவில்லை, அனைத்து சமூகத்தின் வாக்குகளையும் பெற்றுதான் வெற்றி பெற்றார் என்பதை அமைச்சர் மூர்த்தி நினைவில் கொள்ளவில்லை. அதனால் அந்த மாதிரி அவர் பேசியுள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் அவருடைய சமூகத்தை சாராத மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர் மூர்த்திக்கு தகுந்த பாடம் கற்பிக்க உள்ளனர். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுவில் பறையர் சமூகத்தை சார்ந்த மாடுகள் அனுமதிக்கப்படவில்லை. பறையர் சமூகத்தை சார்ந்த மாடுபிடி வீரர்கள் அனுமதிக்கப்படவில்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் இடத்தை பெற்ற தமிழரசன் என்ற விளையாட்டு வீரர், 24வது டோக்கன் பெற்ற வீரர் காலை 5 மணிக்கே வந்துவிட்டார். அவரை வேண்டுமென்றே உள்ளே அனுப்பவில்லை. அவர் உள்ளே போனால் வெற்றி பெற்று விடுவார். ஆக பறையர் சமூகத்தை சார்ந்தவர் இந்த போட்டியில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக விழா நடத்தும் குழுவினர் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. பறையர் சமூகத்து மாடுகளும் கூட அங்கே அனுமதிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆக பாலமேடு ஜல்லிக்கட்டில் பறையர் சமூகத்தை சார்ந்த மாடுபிடி வீரர்கள் அனுமதிக்கப்படவில்லை, மாடுகளும் அனுமதிக்கப்படவில்லை. இது தமிழகத்தில் இன்னும் தீண்டாமை கொடுமை தலைவிரித்தாடுவதை தான் காட்டுகிறது. தமிழரசன் என்ற இளைஞர் மாலை 5 மணி வரை சாப்பாடு தண்ணி இல்லாமல் தன்னை மாடுபிடிக்க அனுமதிக்குமாறு அவர் கெஞ்சினார். காவல்துறையினர் தாக்கியதில் அவர் கடுமையாக காயமுட்டு கண்ணீருடன் அவர் அழுதுள்ளார். அதாவது மாடு முட்டி தனக்கு காயம் ஏற்பட்டால் கூட பெருமை, ஆனால் காவல்துறையினர் தன்னை தாக்கி அசிங்கப்படுத்தி விட்டனர் என்று கூறியுள்ளார். என்னுடைய ஊருக்கு நான் எப்படி திரும்பி போவேன், எந்த முகத்தோடு திரும்பி செல்வேன் என்று கண்ணீர் விட்டு அழுகிறார். அதாவது நான் மாடுபிடி இந்த ஏறுதழுவுதல் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருவேன் என்று எங்கள் ஊருக்காரவங்க என்னை நினச்சிருந்தாங்க. ஆனால் என்னை ஊருக்குள்ளே, என்னை விளையாட்டு திடலுக்குள்ளே என்னை அனுமதிக்கலை. காவல்துறையினர் தாக்கியதில் நான் காயமுற்றிருக்கேன். 10க்கும் மேற்பட்ட காவல்துறையை சார்ந்தவர்கள் தன்னை தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இனிமேல் எந்த முகத்தை வச்சு என் ஊருக்குள்ளே போவேன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறாப்புல.
அங்கே இருக்கிறவங்க திமுக காரவங்களும் என்ன சொல்கிறாங்க, பறையர் சமூகத்தை சார்ந்த காளைகள் அனுமதிக்கப்படாததற்கும் பறையர் சமூகத்தை சார்ந்த வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படாததற்கும் காரணம் அமைச்சர் மூர்த்தியின் சாதி வெறிதான் என்று குற்றம் சாட்டுகின்றனர். ஆக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சாதி ரீதியாக செயல்படுகிறார் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆக அமைச்சர் மூர்த்தியை பதவியிலிருந்து நீக்குவதுதான் சாலச் சிறந்தது. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் மூர்த்தியை, சாதி வெறி பிடித்த அமைச்சர் மூர்த்தியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.